வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் வெற்றிலை வள்ளிக்கிழங்கானது அதன் கிழங்கிலிருந்து நாற்று உ- உற்பத்தி செய்வது பற்றிய, அதாவது கொடி உற்பத்தி செய்வது பற்றிய ஒரு வீடியோ பதிவானது பார்க்க இருக்கின்றோம். பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். தற்போது அந்த வள்ளிக்கிழங்கானது சிறிய சிறிய பீஸ்களாக கட் பண்ணி வச்சிருக்கோம் நண்பர்களே. அந்த வீடியோ பதிவானது நமது விவசாய களஞ்சியத்தில் முன்பே வந்திருக்கின்றது. தற்போது அதனுடைய பலனாக தற்போது அந்த நாற்றானது வளர்ந்து வரக்கூடிய காட்சி பதிவானது இந்த வீடியோ பதிவிலே காணலாம் நண்பர்களே. அந்த கிழங்கை பார்க்கலாம். அடுத்தபடியாக நாம் நடவு செய்யப்பட்டிருந்த அந்த கிழங்கானது தற்போது துளிர்த்து வேர்விட்டு வரக்கூடிய அந்த காட்சி பதிவுகளை தற்போது பார்க்கலாம். அந்த கொடியானது தற்போது முளைத்து வரக்கூடிய காட்சி பதிவுகளை காணலாம் நண்பர்களே. அடுத்தபடியாக துளிர்விட்டு வரக்கூடிய அந்த கொடியானது காணலாம் நண்பர்களே. வேரின் வளர்ச்சியை பாருங்கள். கணுவெடித்து வரக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது காணலாம். தற்போது ஒரு முப்பது தினங்களுக்கு மேலாக நாம் பாக்கெட்டில் வைத்திருந்தோம். அந்த காட்சி பதிவுகளை தற்போது பார்க்கலாம். வேரின் வளர்ச்சியை பாருங்கள் நண்பர்களே. ஒரே கிழங்கிலிருந்து அடுத்தபடியாக அதன் வளர்ச்சியை பாருங்கள் நண்பர்களே. ஒரு கிழங்கிலிருந்து எண்ணற்ற செடிகளை உற்பத்தி செய்து கொள்ளலாம். வேரின் வளர்ச்சியை பாருங்கள். நீங்களும் இந்த முயற்சியை செய்து பாருங்கள். ஒரே கிழங்கிலிருந்து எண்ணற்ற செடிகளை உற்பத்தி செய்து கொள்ளலாம். வேர்களின் தன்மையை பாருங்கள் நண்பர்களே. வளர்ந்து வரக்கூடிய அந்த காட்சி பதிவுகளை பாருங்கள். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. வள்ளிக்கிழங்கு பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்ல மறக்காமல் பதிவிடுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.